அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்லிம்களே நன்றி சொல்வீர். யாருக்கு? தமிழக முஸ்லிம்கள் அருமை நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருப்பேரர்கள், வலிமார்கள், குத்துமார்கள், இறைநேசர்கள் தமிழகத்திற்கு வந்து இங்கிருந்து மக்களை எல்லாம் மக்களாக பல ஜாதிகளாக வாழ்ந்தவர்களை முஸ்லிம்களாக மாற்றி ஜாதி கொடுமையிலிருந்து மீட்டு இவர்களை ஒரு நேர்வழி காட்டி இஸ்லாத்தை வழங்கினார்கள் அல்லவா? அதற்காக வலிமார்களுக்கு முஸ்லிம்கள் நன்றி சொல்ல வேண்டும். அந்த வகையிலே நாகூரிலே அடங்கியிருக்கின்ற ஷாகுல் ஹமீது பாஷா நாயகம் அவர்களுக்கும் முஸ்லிம்கள் நன்றி சொல்ல வேண்டும். நாகூரார் புகழ் படிக்க நாவெல்லாம் துடிக்குது. நாகூரார் புகழ் படிக்க நாவெல்லாம் துடிக்குது. வாயோரம் வார்த்தை வந்து பாடலாக தவிக்குது. வாயோரம் வார்த்தை வந்து பாடலாக தவிக்குது. தூயோர்கள் கூட்டம் அங்கு துதிபாடி கழிக்குது. தூயோர்கள் கூட்டம் அங்கு துதிபாடி கழிக்குது. துன்பமெல்லாம் போனதென்று துஆ ஓதி மகிழுது. துன்பமெல்லாம் போனதென்று துஆ ஓதி மகிழுது. அல்லாஹ்வின் நேசர் என்று அன்போடு அழைக்கவா? அன்றையவர்களே, உங்களை அல்லாஹ்வின் நேசர் என்று அன்போடு அழைக்கவா? அண்ணல் நபி பேரர் என்று ஆனந்தமாய் நினைக்கவா? தாங்கள் பெருமானாரின் திருப்பேரர் என அண்ணல் நபி பேரர் என்று ஆனந்தமாய் நினைக்கவா? எல்லோருக்கும் உதவுகின்ற ஏந்தல் என்று போற்றவா? எல்லோருக்கும் முஸ்லிம்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் ஜாதி மத பேதமில்லாமல் அனைவருக்குமே எல்லோருக்கும் உதவுகின்ற ஏந்தல் என்று போற்றவா? சாதி மதம் கடந்த மக்கள் சங்கமத்தை காட்டவா? சாதி மதம் கடந்த மக்கள் சங்கமத்தை காட்டவா? அற்புதங்கள் எத்தனையோ வரலாற்றில் ஜொலிக்குது. அற்புதங்கள் எத்தனையோ வரலாற்றில் ஜொலிக்குது. அன்று மட்டுமல்ல இன்றும் என்றும் அது தொடருது. அன்று மட்டுமல்ல இன்றும் என்றும் அது தொடருது. நாகூர் மண்ணில் கால் பதித்தால் நம்பிக்கை பிறக்குது. நாகூர் மண்ணில் கால் பதித்தால் நம்பிக்கை பிறக்குது. பட்டுப்போன வாழ்க்கை கூட மொட்டு போல மலருது. பட்டுப்போன வாழ்க்கை கூட மொட்டு போல மலருது. அல்லாவை சுமந்திருக்கும் அர்ஷு தங்கள் நெஞ்சமே. குலூபுல் முஃமினீன அர்ஷுல்லா என்று பெருமானார் சொன்னார்கள். மூமினுடைய இதயம்தான் அல்லாஹ்வுடைய அர்ஷ். அல்லாவை சுமந்திருக்கும் அர்ஷு தங்கள் நெஞ்சமே. ஆன்மீக ரகசியங்கள் பொதிந்த ஞானச் சுரங்கமே. ஆன்மீக ரகசியங்கள் பொதிந்த ஞானச் சுரங்கமே.
வலிமார்கள் மேல்நிலைக்கு வழிகாட்டும் விளக்கமே, வலிமார்கள் மேல்நிலைக்கு வழிகாட்டும் விளக்கமே, மெய்ஞான மேராஜுக்கு சென்று வந்த சிங்கமே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு சென்று வந்தார்கள். மூமின்களுக்கெல்லாம் தொழுகைதான் மேராஜ் என்று அந்த பரிசையும் நமக்கு கொடுத்தார்கள். வலிமார்கள் தாங்கள் பெருமானார் சென்றதைப் போல உடலோடு செல்லவில்லை என்று சொன்னால் கூட ஆன்ம ரீதியாக மேராஜுக்கு சென்று வந்த வலிமார்களின் வரலாறை நாம் வரலாற்றிலே படிக்கலாம். மெய்ஞான மேராஜுக்கு சென்று வந்த சிங்கமே, தங்கள் சேவை இல்லை என்றால் தமிழகமே இருட்டிலே. தங்கள் சேவை இல்லை என்று சொன்னால் தமிழகமே இருட்டிலே. சாதி பேதம் தீண்டாமை ஷிர்கு என்னும் அழுக்கிலே. இஸ்லாத்தின் வழியை காட்டி ஏற்றி விட்டீர் கரையிலே. இஸ்லாத்தின் வழியை காட்டி ஏற்றி விட்டீர் கரையிலே. முஸ்லிம்களே நன்றி சொல்வீர் பாதுஷாவின் அடியிலே. முஸ்லிம்களே நன்றி சொல்வீர் பாதுஷாவின் அடியிலே. நாகூரார் சரித்திரத்தை நாளும் நாளும் எண்ணுவீர். நாகூரார் சரித்திரத்தை நாளும் நாளும் எண்ணுவீர். நாயகத்தின் நற்குணங்கள் அதில் ஜொலிக்க காணுவீர். பெருமானார் கொண்டு வந்த மார்க்கத்தை பேணுவீர். பேரர் ஷாகுல் ஹமீதொலியின் பொருத்தம் பெற்று வாழுவீர். பெருமானார் கொண்டு வந்த மார்க்கத்தை பேணுவீர். பேரர் ஷாகுல் ஹமீத், பேரர் ஷாகுல் ஹமீதொலியின் பொருத்தம் பெற்று வாழுவீர். நாகூரார் புகழ் படிக்க நாவெல்லாம் துடிக்குது, வாயோரம் வார்த்தை வந்து பாடலாக தவிக்குது.